உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் மேகதாது அணை கட்டுவதற்கான மூன்று சிறப்பு குழுக்களை அமைத்துள்ள கர்நாடக அரசுக்கு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
கர்நாடக சட்டப்பேரவையில் நேற்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த முதலமைச்சர் சித்தராமையா, மேகதாது என்ற இடத்தில் அணை கட்டுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக உள்ளதாக குறிப்பிட்டார். அத்துடன் நிலம் தேர்வு, மரங்களை வெட்டுதல், நீர் செல்லும் இடங்களை கண்காணித்தல் உள்ளிட்ட பணிகளை கண்காணிக்க மூன்று சிறப்பு குழுக்களையும் அமைத்து அறிவிப்பை வெளியிட்டார். கர்நாடக அரசின் இந்த அறிவிப்புக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், சிறப்பு குழுக்களை அமைத்தாலும் மேகதாதுவில் கர்நாடகத்தால் அணை கட்ட முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதிய அணை கட்டுவது தொடர்பாக விவாதிக்க காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை என்றும் துரைமுருகன் கூறியுள்ளார். காவிரியின் குறுக்கே அணை கட்டினால் இருபது மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரம் பாதிக்கப்படுவதோடு டெல்டா மாவட்டங்கள் பாலைவனமாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மேகதாது திட்டத்தை கைவிடாவிட்டால் மாபெரும் போராட்டம் நடக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். தமிழ்நாட்டின் உரிமைகளை பறிக்கும் கர்நாடக அரசுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் தடையை மீறி குழுக்களை அமைத்துள்ள சித்தராமையாவுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். அணை கட்டுவதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க இரண்டாயிரத்து பதினெட்டில் ஒன்றிய அரசு அளித்த அனுமதியை திரும்பப் பெறுவதுதான் கர்நாடக அரசுக்கு சரியான பதிலடியாக இருக்கும் என்றும் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பை அவமதிக்கும் வகையில் கர்நாடக அரசு செயல்படுவதை தமிழ்நாடு அரசு தடுக்க வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கேட்டுக் கொண்டுள்ளார். டிடிவி தினகரன் உள்ளிட்ட தலைவர்களும் கர்நாடக அரசிற்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.